இயேசுவுக்கு முள்மூடி ஒன்று செய்து தன் தலையில வைத்தார். அந்த வலி, அந்த முள் தான் எங்கள் அயல் உறவுகள், அயலட்டைகள், நண்பர்கள் எங்களுக்கு வலியை கொடுக்கிற ஒரு உறவுன்னு சொல்லி சொல்லுவோம். வலியை கொடுக்கிற ஒரு முள்ளா நாங்க பேசுவோம் என்ன. ஆனால் அந்த வலிகளிலிருந்து தப்பிக்கொள்வதற்கு இயேசு என்ன செய்தார் என்றால், அந்த வேதனைகளுக்கெல்லாம் முன்னுக்கு ஆண்டவர் கெத்செமனே தோட்டத்துல போய் ஜெபத்துல இருந்தார். ஆமென். என்னத்துல இருந்தாரு? ஜெபத்துல இருந்தார். அதனால அந்த வலிகள் வேதனை எல்லாவற்றையும் தேவன் சரி பண்ணார். இன்னைக்கு நாங்க பார்க்க போறோம், ஒரு மனிதன் இந்த வலிகள் அதுல இருந்து ஒரு மனிதனை எப்படி இப்படிலாம் வலிக்க பண்ணினார்கள் என்று பார்ப்போம். ஆர்வமா இருக்கிறீங்களா? எப்படி எப்படிலாம் வலிக்க பண்ணுவாங்க? திட்டம் போட்டு வலிக்க பண்ணுவாங்க. என்ன திட்டம் போட்டு வலிக்க பண்ணுவார்கள். ஆமென். இந்த வலிக்க பண்றதுக்கு அவங்க பாவிக்கிற, நம்மளை வலிக்க பண்றதுக்கு அவங்க பாவிக்கிற கருவி என்ன? ஒன்று சொல்லுங்க, என்ன சொன்னீங்க?
வார்த்தை,
வார்த்தை. ரெண்டாவது சொல். சொல்ன்றது சொற்கள்.
செயல்.
சொல், செயல், சொற்கள். இதனால தான் எங்களை வலிக்க பண்ண அவங்க பாவிக்கிற ஒரு ஆயுதம் அந்த முள். ஆமென். என்ன ஒரு பழமொழி இருக்கு இந்த வலிகளை பத்தி, அது எனக்கு மனசுக்குள்ள வருது. நான் பிரசங்கம் ஆயத்தப்படுத்துற நேரத்துல இருந்து இப்ப வரைக்கும் யோசிக்கிறேன், வருது. பட் அது சொல்ல தேவையில்லைன்றது. அடிச்ச அடியே தாங்கலாம்.
அடிச்சா அடிய மறக்கலாம், சொல்ல மறக்கலாம்.
ஆமென். சொல்ல மறக்கலாம். அடிச்சா கூட அந்த வலியே போயிடும்.
வலியே மறந்துடலாம். அது வலி சொல்லுங்க.
ஆமென். ஆனா சொன்ன சொல்லு தான் எங்களோட சொன்ன சொற்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலையும் அப்படியே அப்படி இருந்து கொண்டே இருக்கும்.
இதயத்துல
ஏன்னா நான் திட்டின திட்டி பேசின பேச்செல்லாம் சில பேர் மனசுல பெரிய
நிறைய வச்சு
நிறைய வச்சிருக்கேன். நான் செய்யற செயல்கள் அதெல்லாம் ஒவ்வொருத்தருடைய மனதுல பயங்கரமா காயப்பட்டிருக்கும், வலியை கொடுத்திருக்கும். ஆனா அவ்வளவும் உங்களுக்கு என்ன இருக்கும்?
திரும்புறது.
திருந்துறது புரோச்சனமாகும். என்ன அவ்வளவும் புரோச்சனமாகும். அவ்வளவும் அது புரோச்சனமாகும். இந்த சொல்லு, அடுத்த கட்டம் நான் சொல்லுக்கு போவோம்.
சொல்லுதான் எங்களை ரொம்ப வேதனைப்படுத்துறது. என்ன, ஒரு ஹோட்டல்ல போறோம், சாப்பிட்றோம், இன்னும் பிரசங்கம் தொடங்கல, வச்சுட்டு சாப்பிட்றோம், அங்க என்ன வரும்? பில்லு வரும். அதால நமக்கு எதுவும் வலி வருவோமாமா?
சாப்பிட்டா பில் கொடுக்கத்தானே வேணும்.
சாப்பிட்டதுக்கு பில் வருது.
பில்லு வரும். அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வலிகள் ஏற்படாது. என்ன?
சாப்பிட்டா பில் வருது.
ஆனா ஒரு வீட்டுல போயிட்டு சாப்பிட்டா என்ன வரும்?
சந்தோஷம்.
இல்ல, அது என்னைக்கு இருந்தும் ஒரு சொல்லு வரும்,
சொல்லு
அது எங்களை வலிக்க பண்ணும். அதனால யார் வீட்டுல போய் சாப்பிட்டாலும் அதுக்கேற்ற பில்லை பே பண்றதுக்கு பல வழிகள் இருக்கு. ஒரு கேக்கா பில்லை பே பண்ணலாம், இல்லாட்டி ஒரு உடுப்பா பில்லை பே பண்ணிடலாம். புரிஞ்சுக்கொள்ளுங்க. புரியுதவங்க என்ன சொல்றது? நம்ம அம்மா வீட்டுல போய் சாப்பிட்டானா, அப்பா வீட்டுல போய் சாப்பிட்டானா, சகோதரன் வீட்டுல போய் சாப்பிட்டானா, யாரு வீட்டுல போய் சாப்பிட்டாலும் அவங்களுடைய செலவு நம்ம என்ன செய்யணும்?
பகிர்ந்துக்கிறோம்.
பகிர்ந்து கொள்ளணும். Right, very good. அதுதான் நான் தடுமாறிட்டு வந்தேன். அந்த செலவுல நாங்களும் பங்கு கொள்ள வேணும், பகிர்ந்து கொள்ள வேணும். அப்ப என்ன வராது?
சொல்லு வராது.
சொல்லு வராது. நான் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டா சொல்லு வருமா?
சொல்லு வராது.
அப்ப என்ன வரும்?
பில்
பில்லு தான் வரும். வாழ்க்கையில நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் கணக்கு இருக்கு. வலிக்காம இருக்கணும்னால் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன இருக்கு? கணக்கு இருக்கு. அந்த கணக்கை தெரிஞ்சுக்கிட்டா தான் சரி. இங்க வாங்க நீங்க.
இது நீங்க இங்க சைக்கிள் சைக்கிள் இப்படி வாங்க.
அது சில நேரங்கள் அப்படி போகும், அது பிரச்சனை இல்லை. என்னண்டா வாசிப்போம் நம்ம ஒரு வார்த்தையை. இப்ப நான் பேசின அந்த சிலர்ல கொஞ்சம் ரசிக்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும் என்ன? ஆனா அதுல எந்த மாற்றமும் வரல தானே, வரல தானே, ஒன்றும் வந்திருக்காது. என்ன வச்சுக்கோங்க.
வராது. ஆனா வர வச்சுக்கலாம்.
எனக்கு உங்களை நீங்க ரசிச்சு கேட்கக்கூடிய மாதிரி பேச தெரியாது. கர்த்தருக்கு அப்படி ஒரு அவசியம் இல்லை, நீங்க ரசிச்சு கேட்கக்கூடிய மாதிரி. ஆனா கர்த்தர் தேவ உங்களோட வழிகள்ல இருந்து தேவன் உங்களை மீட்டெடுத்துக் கொள்வார். உங்களோட வறுமையிலிருந்து தேவன் பாதையை மாத்தி ஐஸ்வர்யமான ஆசீர்வாதமான ஒரு பாதையில உங்களை கொண்டு செல்வதற்காக தேவன் பேசுவார். என்ன நமக்கு பொழுதுபோக்குக்கு இல்லாட்டி இப்ப நான் ரசிச்சு ருசிச்சு பேசுறேன்னா எத்தனையோ பேர் இருக்காங்கல்ல, அதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி, நாம ஒரு வார்த்தையை வாசிப்போம்.
எரேமியா 9:8. அப்ப நம்மளை வலிக்க பண்றது யாரு? அயல் அட்டைகள், உற்றோர் உறவினர்கள் எப்படியா இருக்கிறாங்க? அவர்கள் ஒரு முள்ளு போல இருக்கிறார்கள். அப்ப முள்ளு நுனியில எப்படி இருக்கும்? கூரா இருக்கும். அதுவும் இயேசுவுக்கு சிரசு மேல வைத்த அந்த முள் மிகுந்த கூர்மை உள்ளது. அது விளைகிறது வறண்ட நேரத்தில், மழை வெயில் பெய்யாத நேரத்தில் வறண்ட பூமியிலிருந்து விளையிற முள் எவ்வளோ பெரிய காரமா ரொம்ப கடுப்பு உள்ள ஒரு முள் இல்லைங்களா? அது எவ்வளவு வலிக்கும். அதை போன்றுதான் நம்ம உறவுகள் இருக்கிறாங்க. சப்பம் அந்த அயல் அட்டையில இருக்கிற அந்த மனிதருடைய வாய் எப்படி இருக்கின்றது பார்ப்போம். வாசிக்கிறேன் பாருங்க. அவர்கள் நாவு கூர்மையாக்கப்பட்ட அம்பு. யாரு நான் சொல்லுகிற எங்கள் உற்றோர் உறவினர்கள், எங்கள் நண்பர்கள், எங்களை சுற்றி இருக்கிறவர்கள், நம்ம தொழில் செய்யற இடத்துல இருக்கிறவர்கள், அந்த அந்த நம்ம எங்கெங்கெல்லாம் நம்மளோட உறவுகள் நண்பர்கள் நம்ம வளர்த்துக்கொள்ள விரும்புகிறோமோ, நாங்கள் தெளிந்த புத்தியோட கவனமா இருக்காவிட்டால் அவர்கள் எப்படி இருக்க, அவருடைய வார்த்தைகள் கூர்மையா ஆக்கப்பட்ட அம்பு. அம்புனா என்ன?
வேடர்.
வேடன் வச்சிருக்க இந்த மானை பார்த்து குறி பார்த்து அடிக்கிற அம்பு. அப்படி யாராவது வார்த்தைகள் அப்படி குத்திருக்கா உங்களுக்கு? வலிச்சிருக்கா? அந்த வலியை அனுபவத்துக்கு போயிருக்கீங்களா?
சரியான சரியான
அம்மா நினைச்சு பார்க்க முடியாது. டிசைன் டிசைனா வரும் அம்பு,
ம்.
சைஸ் சைஸா வரும்.
நாங்களா கொண்டு போய் கொடுத்து நாங்களா சரி கொண்டு போய் பண்ணிக்குவாங்க.
வெரி குட். அதான் நம்முடைய வார்த்தைகளை அவங்க கேட்டு, நான் போன வாரத்துல அதை சொன்னேன், உண்ட அவங்க என்ன செய்வாங்க சொன்னா புடிச்சு வச்சுக்கொள்வாங்க. அதுக்கு கால், கை, தலை, மூக்கு எல்லாம் வச்சு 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 என்ன செய்வாங்க, ஏவி ஏவி விடுவாங்க. நம்ம வலித்து கீழே விழ மாட்டோம், நம்ம நொந்து நொடிச்சு போக மாட்டோம். ஆமே.
ஆ.
அதனால நம்ம தெளிந்த புத்தியோடு வாழ்க்கையை நடத்துவோம். அப்போ அந்த வழிகளிலிருந்து நம்ம விலத்திக் கொள்ளலாம். அது நண்பனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், மாமியா இருக்கட்டும், மாமாவா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், நமக்குள்ள ஒரு தெளிந்த புத்தியோடு எங்களோட வாழ்க்கையை நாங்க ஏறெடுக்கிறோம். அப்படி ஏறெடுத்தோம் என்றால், அப்படி நடக்க நம்ம முயற்சிக்குமா இருந்தா, புத்தியோட நாங்க நடக்கிறது, யாருடைய சொற்களுக்கும் யாருடைய அன்புக்கும் இலக்காகாம வழி இல்லாத ஒரு சுகமான வாழ்க்கையை வாழலாம். அந்த தெளிந்த புத்தி எங்க இருந்து வரும்?
எங்க இருக்குது? கடவுள் இடத்துல, இயேசு இடத்துல மட்டும் தான் இருக்கு. அப்பதான் இயேசு செத்து இப்ப 2000 வருஷம் ஆச்சு, அவர் தான் உயிரோடு இல்லையே, அப்ப எப்படி அவர்கிட்ட வரும்? அப்படி ஒரு கேள்வி வரும்.
அவர்தான் உயிர்.
மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இந்த நாள் வரைக்கும் உயிரோடு இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்ம நடுவுல இருந்து கொண்டே இருக்கிறார். எங்கள் அருகில் இருந்து இருக்கிறார், எங்கள் வலது பக்கத்தில் இருக்கிறார், இடது பக்கத்தில் இருக்கிறார். ஆமென். அவர் எங்களுக்கு அந்த துணையாய் இருந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நம்முடைய மனசுல இடம் கொடுத்து நாங்கள் வாழ தொடங்குமா இருந்தால் யாரிடத்திலிருந்து எங்களை காயப்படுத்த அனுமதிக்க மாட்டார். காயப்படுத்த அனுமதிக்கவே மாட்டார். நம்புறீங்களா? அல்லேலூயா. என்னை காயப்படுத்தி வலிக்க ஆண்டவர் இயேசு அனுமதிக்கவே மாட்டார் என்று விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா. விசுவாசித்து பிடித்துக் கொள்ளுங்க. ஆமென். இன்னொரு வார்த்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்க.